எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. எனக்கு நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக நேற்று எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரியே என்னோட எல்லா வீடியோஸ்க்குமேவும் உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சமே க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். ப்ளீஸ் எனக்காக லைக் பண்ணுங்கள். இப்போது நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி பெருக்குக்கான சேமிப்பு பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த சேவிங் சேலஞ்சை முடிச்சு நிறையா பேர் வந்து தங்கம் வாங்கினதை என் கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதையும் இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். யார் யார் எவ்வளோ எவ்வளோ கிராமில் வந்து சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அது உங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு முடிஞ்ச அடுத்த இதேவும் நீங்கள் எல்லாருமேவும் தீபாவளிக்கான சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணலாமா சிஸ்டர், அதுக்காக ஒரு வீடியோ கொடுங்க, எல்லாருக்குமேவும் அது ஒரு பூஸ்டப்பாகவும் ஒரு மோட்டிவாகவும் இருக்கும், ப்ளீஸ் எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காகவும் தான் இன்றைக்கி இந்த வீடியோ. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் குருசாமி பொண்ணை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட். எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஷேர் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் எப்பயுமே மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம தீபாவளி என்னைக்கு வருது அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். அப்படின்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளான்ஸ் வந்து பண்ண முடியும். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கப்புறமா யார் யாரோட இன்கமில் எப்படி எப்படிலாம் நம்ம வந்து தங்கம் வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்குவோம். இன்றைக்கி என்னோட பிளான் வந்து 1 கிராம், 4 கிராம், 8 கிராம் இப்படின்னு சொல்லி 3 பேருக்குமான சேவிங்ஸ் பிளானையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களால் என்ன முடியுமோ அதுக்கான பிளானை எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த பிளானை ஒர்க் அவுட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய வேலை வந்து உங்களுக்கு இருக்குது. எதை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத மட்டும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் தீபாவளி சேமிப்பு முடிகிற நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் சேர்த்த தங்கத்தை பார்க்குறதுக்காக. இது தங்கம் சேமிக்கிறதுக்கு மட்டுன்றது கிடையாது. ஒரு 50,000 நான் வந்து சேர்க்க போகிறேன் தீபாவளிக்குள்ளே அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த சேலஞ்ச் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். எப்படி அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தீபாவளி என்னைக்கு வருது அப்படின்னா அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி வருது. எப்பவும் நவம்பரில் தான் தீபாவளி வரும், இந்த தடவை கொஞ்சம் முன்னாடி வருது அப்படின்னு நினைக்கிறேன். நான் அக்டோபரில் தீபாவளியை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் ஸ்கூல் படிக்கிற நேரத்தில் தான் அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு தடவை தீபாவளி அந்த ஞாபகம். லாஸ்ட்டு 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக நவம்பரில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. சரி, ஓகே, அக்டோபர் 31ஆம் தேதி நம்மளுக்கு வந்து தீபாவளி வருது. அதுக்குள்ளே நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை வந்து சேர்க்கணும், எத்தனை நாள் இருக்குது அப்படின்ற எல்லாத்தையுமே பார்த்துடலாமா? ஆகஸ்ட் மாதத்தில் 26 நாள் இருக்குது. இன்னையிலேருந்து நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதமேவும் நீங்கள் மந்த்து ஃபஸ்ட்டாகவும் எடுத்துக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் சேமிப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு மந்த்து ஃபஸ்ட்டு இருக்குது. மந்த்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்று தான் இருக்கும் எல்லா மாதமுமேவும்.
வீக்கெண்டு சண்டே எத்தனை சண்டே இருக்குது அப்படின்னா 3 சண்டே இருக்குது. எத்தனை நாள் இன்னையிலேருந்து இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா 26 நாள். ஆல்ரெடி ஒரு சண்டே முடிஞ்சதுனால நான் வந்து 3 சண்டே வந்து போட்டிருக்கிறேன். இல்லை உங்களால் வந்து முடிஞ்சு போன சண்டேக்கும் வந்து அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களோட விருப்பம். நான் இதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். செப்டம்பர் மாதத்தில் 30 நாள் வந்து இருக்குது டோட்டலாக. மந்த்து ஃபஸ்ட்டு ஒன்று 5 சண்டே வந்து வருது. செப்டம்பர் மாதத்தில் 30 நாள் வந்து முழுசாக இருக்குது. அக்டோபர் 27ஆம் தேதியோட நம்ம சேமிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து இருக்கிற 2 நாள் வந்து எதுக்காக 27ஆம் தேதியோட நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா, இந்த சேமிப்பு தங்கம் வாங்குறதுக்காக மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும், தீபாவளிக்கான செலவையே நான் இந்த சேமிப்பு வச்சு தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சேமிப்பு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும். அதனால தான் 3 நாளைக்கு முன்னாடியேவும் சேமிப்பை கம்ப்ளீட் பண்ணுறோம். சேர்க்க போகிற அமௌண்ட்டு இப்போ 1 கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னாலுமேவும் நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும், 6800 ரூபாய்க்கு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். அன்னைக்கு இருக்கும் அப்படின்ற கணக்குப்படி 6800 ரூபானா அதுக்குள்ளே அந்த தீபாவளிக்கான செலவு மொத்தத்தையும் நம்மளால் பார்த்துக்க முடியும். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து யோசிக்கலாம். இது நாள் வரைக்கும் நான் தீபாவளிக்காக ஒரு அமௌண்ட் கூட எடுத்து வைக்கல, அந்த மாதத்தோட சம்பளத்துலேருந்து தான் நான் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கும் இந்த சேமிப்பு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச சேமிப்பை எடுத்து உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கான கோல் என்ன அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் சேமிப்பை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிங்க. கோல் இருந்தால் மட்டும்தான் அதில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இதனால் இப்போவேவும் உங்கள் கோல் என்ன அப்படின்றத எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து சேமிக்க ஆரம்பிப்போம். அக்டோபர் மாதத்தில் ஃபஸ்ட்டு மந்த்து ஃபஸ்ட்டு வந்து 1 இருக்குது, 4 சண்டே வருது, மொத்தம் 27 நாள் இருக்குது. அப்போது ஆக மொத்தம் நம்மளுக்கு எத்தனை நாள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? மொத்தம் 83 நாள் இருக்குது, 3 மந்த்து ஃபஸ்ட்டு வருது. வீக்கெண்டு பார்த்தோம் அப்படின்னா 12 சண்டேஸ் வந்து வருது. எப்போவுமேவும் நம்மளோட சேமிப்பை மந்த்து ஃபஸ்ட்டில் சேலரி வந்தோடனே ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை தான் நம்ம வந்து செலவு பண்ண ஆரம்பிப்போம். இதுதான் நம்ம சேனலோட கான்செப்ட். வீக்கெண்டை பொறுத்த வரைக்கும் சண்டேஸ் நம்மளோட செலவு அதிகமாக இருக்கும். செலவோட செலவாக சேமிப்பு பண்ணும்போது நம்மளால் ஈஸியாக சேமிச்சிட முடியும் அப்படின்றதும் கான்செப்ட். அப்புறமா டெய்லி ரொட்டீன், இந்த சேமிப்பை டெய்லி ரொட்டீனாக வைக்கும்போது நம்மளோட சேமிப்பை ரெகுலராக நம்ம பண்ண ஆரம்பிப்போம். நம்ம என்ன டார்கெட்டை வச்சுருக்கிறோமோ அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணுவோம். இந்த விதத்தில் தான் நம்மளோட சேமிப்பு எப்பயுமே இருக்கும். டெய்லி சேவிங்ஸ் பண்ணுறதுக்காக தான் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலும் இருக்குது, ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் பண்ணுறது, நியூ அமௌண்ட்டு சேமிக்கிறது, இப்படின்னு எல்லா சேமிப்புமேவும் நீங்கள் வீக்கெண்டு வீக்கெண்டு சேமிப்புக்கும் டெய்லி சேவிங் சேலஞ்ச் இருக்கு இல்லையா, இதுக்குமேவும் மிங்கிள் பண்ணி உங்களோட அமௌண்ட்டை வந்து டிவைட் பண்ணி கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. தனித்தனியாக எல்லா சேமிப்பையும் பண்ணும்போது உங்களுக்கு அது வந்து ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே இது உங்கள் சேமிப்பை சின்னதாக சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக வச்சுக்கும் போது உங்கள் சேமிப்பை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எங்கே எந்த சேமிப்பு எந்த விஷயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு மணி வரும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களால் ஈஸியாக சேமிக்க முடியும். இப்போ கோல் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? நான் சொன்ன மாதிரி தான் 1 கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு மட்டும்தான் இந்த பிளான் வந்து சூட்டபிளாக இருக்கும். இதே இது நீங்கள் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இதை விட இப்போ 4 கிராம்னா ஒரு 3000 4000 வந்து எக்ஸ்ட்ரா சேமிக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா செய்கூலி சேதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்து இதில் கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்குறேன். 6800 ரூபாய் ஒரு கிராமுக்கான கோல்டு ப்ரைஸ் அப்படின்னு கொடுத்தேன்னா அது விஏ வந்து 2%க்கு மட்டும்தான். காயினை பொறுத்த வரைக்கும் விஏ ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த கம்மியான கோல்டுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு கரெக்டாக இருக்கும். இதே இது நீங்கள் தங்கமாக வாங்க போகிறேன், ஒரு ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ண போகிறேன், 4 கிராமுக்கு ஒரு ரிங் வாங்க போகிறேன், 8 கிராமில் ஒரு வந்து கம்மல் வாங்க போகிறேன், இல்லை செயின் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட டார்கெட் கோல்டு ப்ரைஸோட அமௌண்ட் இருக்கு இல்லையா 6800 ரூபா, இதை வந்து 7500 ரூபாயாக மாற்றி நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கணும். அப்படி சேர்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் பிளான் பண்ணபடி உங்களோட கோலை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ சொன்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டை வந்து சேர்க்கணும் அப்படின்றத பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி ஆடிப்பெருக்கு சேமிப்பில் நம்மளோட சிஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி சேமித்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சேவிங் சேலஞ்சை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுவீங்க. இப்போ போய் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
ஹாய் சித்ரா சிஸ்டர், நான் ஜூலை மந்த்து சேவிங்ஸில் 1 கிராம் கோல்டு காயின் வாங்கிட்டேன் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் எல்லாரோட சேமிப்பை பார்த்ததுக்கு எனக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் மேலும் மேலும் சேர்க்கறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Hi KC herbal sister, super டியர்னு சொல்லியிருக்கிறீங்க. Thank you. நானும் 5 கிராம் வாங்கிட்டேன் சிஸ்டர். 3 டேஸாக சேவிங்ஸ் ஆகையும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். ஒவ்வொருத்தவங்களோட இன்கம்க்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்களோட சேமிப்பு வந்து மாறுபடும். நம்மளால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் சேமிக்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. இதை மட்டுமே உங்களோட டார்கெட்டாக வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஹாய் மகாலட்சுமி சிஸ்டர், நான் உண்டியல் சேவிங்ஸ் அண்டு மந்த்லி சேவிங்ஸில் ஆர்டி அண்டு கோல்டு சீட்டு வந்து போட்டிருக்கிறேன் சிஸ்டர். எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, சேமிக்க முயற்சி செஞ்ச நீங்கள் தான் முழு காரணம். தொடர்ந்து உங்களோட சேமிப்பு பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கட்டும். ஹாய் காவியா சுரேஷ் சிஸ்டர், நான் ஒரு பாக்ஸில் காயினை சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன் சிஸ்டர். அந்த பாக்ஸு ஃபுல்லாக ஃபினிஷ் ஆன பிறகு தான் எடுக்கணும் அப்படின்னு கொள்கையோடு இருக்கிறேன். அந்த பாக்ஸு ஃபுல்லாக ஆன பிறகு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், இப்போ தான் இவங்க நம்மளோட ஃபேமிலியில் நியூவாக ஜாயின் ஆகிருக்கிறாங்க. நம்ம போடுற வீடியோஸ் பார்த்து தான் இவங்க சேர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? ஹாய் ஸ்ரீதேவி சிஸ்டர், இன்னைக்கு நான் 7 கிராம்ஸ் கோல்டு காயின் வாங்கிட்டேன் சிஸ்டர். வெரி ஹாப்பி. நீங்களும் வாங்கினீங்கன்னா ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் வாங்கினேன்னா வாங்கலையா அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஒரு வீடியோ கொடுக்குறேன். நான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்து சேர்த்தேன், அதில் நான் என்ன வாங்கினேன், ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லாருக்கும் நான் வந்து சொன்னேன் இல்லையா, நான் அதை பண்ணியிருக்கிறேனா அப்படின்றதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். காவியா சுரேஷ் சிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் ஆகஸ்ட் 1st செலவு கணக்கை எழுத வந்து ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் சொன்னேன் இல்லையா, இவங்க இப்போ தான் நம்மளோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணிட்டாங்க. நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களோட செலவுகளை மறக்காமல் எழுதுறதுக்கு மறக்காதீங்க. அதே மாதிரியே ஒரு ரூபாயாக இருந்தாலும் உங்களோட சேமிப்பு அன்னைக்கான உங்கள் பிக்கி பேங்கில் ஆட் ஆகணும். ஹாய் அம்பிகா சந்தோஷ் சிஸ்டர், அக்கா நேற்று 500 மில்லிகிராமில் நான் காயின் வாங்கிட்டேன். உங்கள் வீடியோவை நான் ஜூலை 15 ஆஃப் அதுக்கப்புறமா தான் நான் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். அந்த 15 நாள்லையேவும் நான் ஆஃப் கிராம் வந்து என்னால் சேவ் பண்ணி சேர்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும் இவங்களுக்கு இது. உங்களோட சந்தோஷம் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கட்டும். உங்களோட சேமிப்பு இன்னும் பெருசாகணும், அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறவும் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் தானே. நம்ம வந்து ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் நம்ம சேனல் மூலமாக. அதுக்கு எக்ஸாம்பிள் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த சிஸ்டர் வந்து கேட்டிருக்கிறாங்க, 500 மில்லிகிராம் வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறேன்னு சொல்லிட்டு. அதை எதுவுமே பார்க்காம அவங்க நான் வந்து 3400 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. இந்த ஷேரிங் தான் நம்மளோட பெரிய ப்ளஸ்ஸாகவும் நான் பார்க்குறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 1 கிராமு, 4 கிராமு, 8 கிராம் இப்படின்னு சொல்லிட்டு 3 விதமான சேலஞ்சையும் நம்ம எடுக்க போகிறோம். உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் எதுக்காக சேலஞ்ச் பண்ண போகிறீங்க, உங்கள் டார்கெட் என்ன அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 கிராமை பொறுத்த வரைக்கும் தங்கமாக தான் வாங்கணும் அப்படின்றது இல்லை, தீபாவளி செலவுக்காக கூட இந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். 8 கிராமை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 50,000க்கு மேலே தான் அந்த 8 கிராமுக்கான பணத்தை நம்ம சேர்க்க போகிறோம். அப்படி 8 கிராம் நீங்கள் தங்கமாக வாங்காமல் வேறு ஏதோ நான் வந்து ஒரு பொருள் வாங்க போகிறேன், அது இஎம்ஐயில் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேமிப்பு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
இப்போ 4 கிராமை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25,000 வரைக்கும் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த 25,000 பணத்தை வச்சு உங்களுக்கு என்ன டார்கெட்டாக வைக்க போகிறீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த பணத்தை வச்சு சேர்க்க போகிற நம்மளோட சேலரி பணத்தை வச்சு என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க உங்கவுங்க ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி. இப்போது மந்த்து ஃபர்ஸ்ட்டில் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாமா? பார்த்தோன்னே ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுதா? நம்மளுக்கு நாட்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. 1 கிராமும் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே இது 4 கிராம் 8 கிராம் போகும்போது அமௌண்ட் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். யார் யார் வந்து இந்த சேமிப்பு பண்ண போகிறாங்களோ அவங்களோட இன்கமும் பெருசாக தான் இருக்கும். அது அவங்கவுங்களுக்கு தெரியும். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரியான சேமிப்பை தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரெகுலராக வந்து அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ 1 கிராமை பொறுத்த வரைக்கும் மாதம் 1000 ரூபாய் தனியாக எடுத்து வச்சுருங்க. 3 மாதத்துக்கு 3000 ரூபாய். 4 கிராம் சேர்க்க போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மாதம் 5000 ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்போது 3 மாதத்தில் 15,000 ரூபாய் மந்த்லி ஒரு டார்கெட் அமௌண்ட்டை இதை தனியாக எடுத்து வச்சுட்டீங்க. நான் தீபாவளிக்கு இந்த ஜுவல்லோ ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அமௌண்ட்டை செப்பரேட் பண்ணியாச்சு. 8 கிராம் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மாதம் 10,000 ரூபாய் எடுத்து வைக்கணும். 10,000 ரூபாயில் 30,000 ரூபாய் 3 மாதத்தில் நீங்கள் வந்து சேர்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா வீக்லி சேலஞ்சை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 1 கிராமை பொறுத்த வரைக்கும் வாரம் 200 ரூபாய் எடுத்து வைக்கணும். 12 வாரம் மொத்தம் 12 வாரத்துக்கு சேர்த்து 2400 ரூபாய் நீங்கள் வந்து சேர்த்துருப்பீங்க. இதே இது 4 கிராம் வாங்கணும் அப்படின்னா வார வாரம் 500 ரூபாய் எடுத்து வைக்கணும். 500 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 12 வாரத்தோட முடிவில் 6000 ரூபாய் வந்து சேர்த்துருப்பீங்க. 8 கிராமாக இருந்துச்சு அப்படின்னா வார வாரம் 1000 ரூபாய் தனியாக எடுத்து வைக்கணும். 1000 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 12,000 ரூபாய் வந்து நீங்கள் சேர்த்துருப்பீங்க. அடுத்தது டெய்லி சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் நம்ம சேர்க்க போகிறதுக்கு வந்து 20 ரூபா வந்து டெய்லி எடுத்து வைக்கணும் 83 நாளைக்கு. அப்போது 1660 ரூபா வந்து நீங்கள் சேர்த்துருப்பீங்க. அதே இது 4 கிராமை பொறுத்த வரைக்கும் டெய்லி 75 ரூபா சேர்க்கணும். இது என்ன டெய்லி 75 ரூபா அப்படின்னா என்னால் சேர்க்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 7 நாளைக்கு வந்து இந்த 75 ரூபாயை வந்து மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். அப்படி மல்டிப்ளை பண்ணுற அமௌண்ட்டை ஒரு வாரத்துக்கு ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இந்தந்த நாளைக்கு இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் பண்ணும்போது இன்னமுமே உங்களோட சேமிப்பு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நம்மளோட வீடியோஸை ரொம்ப லென்த்தாக்க வேண்டாம் அப்படின்றதுனால நான் வந்து ஷார்ட்டாக இந்த அமௌண்ட் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் சேர்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். 75 ரூபாய் 83 நாளைக்கு எடுத்து வச்சிங்க அப்படின்னா 6225 ரூபா வந்து நீங்கள் சேர்த்துருப்பீங்க. இதே இது 8 கிராம் நான் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன், அப்போ அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னா 150 ரூபா ஒவ்வொரு நாள் எடுத்து வைக்கணும். அப்போ 83வது நாள் முடிவில் 12,450 ரூபா வந்து நீங்கள் சேர்த்துருப்பீங்க. இப்போது டோட்டலாக 1 கிராம் சேர்க்கறதுக்கு எவ்வளோ வந்து மந்த்லி, வீக்லி, டெய்லின்னு சேர்த்துருக்கோம் அப்படின்றத பார்க்கலாமா? 7060 ரூபா. நம்ம டார்கெட் என்ன? 6800 ரூபா. அதை விட எவ்வளோக்கான நம்ம சேர்த்துருக்குறோம்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் கண்ணுக்கே தெரியாமல் நம்மளோட சேமிப்பு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சேமிப்பு வந்து பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு அந்த நம்பிக்கையோட உங்களோட சேமிப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் எவ்வளோக்கான சேர்த்துருக்குறாங்க. நம்ம டார்கெட் கொடுத்த அமௌண்ட்டு ரொம்ப சின்னது தான், ஆனால் அவங்க சேர்த்த அமௌண்ட் ரொம்ப பெருசு. ஒவ்வொருத்தங்களாலையும் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு சேர்த்தனால மட்டும்தான் அவங்க சேர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி அவங்களோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அவங்களோட சேமிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் சேமிப்பை கையில் எடுக்கலை அப்படின்னா இனியாச்சும் உங்களோட சேமிப்பை தொடர்ந்து பண்ண ஆரம்பிங்க. சேமிப்பு நம்ம எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 4 கிராம் சேர்க்கணும் அப்படின்னா 27,225 ரூபாய் இந்த பிளான் படி நீங்கள் வந்து சேர்த்துருப்பீங்க. 8 கிராமுக்கு 54,450 ரூபாய் சேர்த்துருப்பீங்க. நான் சொன்னேன் இல்லையா, 25,000 ஒரு டார்கெட்டாக வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த 83 நாளில் உங்களால் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி. 10,000 ரூபாய் என்னோட தீபாவளி செலவுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டார்கெட் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சேர்க்க முடியும். 50,000 ரூபாய்க்கு ஒரு பைக்கோ இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹோம் திங்ஸாக கூட இருக்கட்டும், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கணும், ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இஎம்ஐயில் போய் வாங்கணும், மாதம் மாதம் அதுக்கான பணத்தை கொடுக்கணும்? இப்படி நீங்களே மாதம் மாதம் அமௌண்ட்டை சேர்த்துட்டு அதுபடி நீங்கள் வாங்கலாமே. அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கான வட்டியும் இந்த இடத்துல குறையும். ரெடி கேஷ் கொடுத்து வாங்கும்போது உங்களை பொருளுக்கான விலையுமே குறையும். எல்லா விஷயத்தையும் யோசித்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட மட்டும் உங்களோட சேவிங் சேலஞ்சை இன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தீபாவளி 27ஆம் தேதி, அக்டோபர் 27ஆம் தேதி நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ வந்து சேர்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி, எவ்வளோ பெரிய சந்தோஷம் உங்களுக்கு இதால் கிடச்சிருக்கு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வெயிட் பண்ணி பார்க்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். இனி டெய்லியுமேவும் நீங்கள் தீபாவளி சேமிப்பு பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கும் தெரியும், இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும் போதே நிறைய பேர் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷம் எனக்குள்ளேயும் இருக்கும். ஸோ மறக்காமல் ரெகுலராக வீடியோஸை வந்து வாட்ச் பண்ணுங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்ம வீடியோஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறோமோ அதை அவங்களோட லைஃப்பில் ரெகுலராக ரொட்டீனாக வந்து அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண கண்டிப்பாக உங்களால் உங்களோட டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.